Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பத்து திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். அசாதாரணமான சூழ்நிலை, மனதிற்கு தெளிவு. ரொம்ப நாட்களாக ஆறப்பட்டிருந்த ஒரு பிரச்சனை தீரும். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் அனுகூலத்தை தரும். பணவரவில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பழைய கடன்களை செட்டில் செய்துவிட்டு வெளியில் வந்து நிம்மதியாக இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்திற்கேற்றவாறு பணவரவு ஆரம்பிக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாவற்றிலும் சமாளிப்பீர்கள். சோம்பலாக இருந்த அமைப்பு ஏழரை சனி வருகிறது என்றிருந்த பய அமைப்பெல்லாம் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உடற்பயிற்சியில் தொடர்ச்சியாக இன்றையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் அதிகமான அமைப்பும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகள் விஷயத்தில் சுபம், அனுகூலம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கெல்லாம் காணப்படும். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்துக்கு இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். டக்கென்று நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதம் காணப்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை தரும். செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம், ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். மனதில் நிம்மதியும் சந்தோஷம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். எதிரிகள் விஷயத்தில் அந்த பயம் தீரும். வெற்றிகள் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டத்திற்கு தொழில் அமைப்பில் ஏற்றங்கள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்ட சிக்கல் அற்புதமான அமைப்பு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த பாரங்கள் குறையும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகளில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பெற்றோர் பெரியோருடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. டக்கு டக்குன்ற சுபகாரிய அமைப்பு. உத்தியோகத்தில் ஏற்றம். துணை அல்லது துணைவியாரிடத்தில் மட்டும் மனம் விட்டு பேசுவது, குடும்பத்தை தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். பிள்ளைகள் அமைப்பில் அனுகூலம், தொழில் அமைப்பில் அனுகூலம், உத்தியோகத்தில் அமைப்பில் ஏற்றம், பெரிய நம்பிக்கையும் சந்தோஷம் தரும். ஊர்களுக்கு உள்ளாக இருந்த வெளியூர் பயணங்கள், அந்த பயணங்கள் தள்ளி கொண்டு போன பிரச்சனைகள் எல்லாம் டக்கு டக்குன்று நிவர்த்தி ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு அலைச்சல் மன கஷ்டத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அது விரைவில் பெரிய அளவுக்கு அனுகூலத்தை, பெரிய அளவுக்கு நம்பிக்கையும் ஏற்படுத்தும். தொழிலில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது பெரிய அளவுக்கு நம்பிக்கையும் சந்தோஷத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு தீரக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், சந்தோஷம் ஏற்றத்தை தரும். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த பாரங்கள் குறையக்கூடிய அற்புதமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய நபர்களிடம் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பயணங்கள் சமயத்திலும் அரசு துறை அரசியல்வாதிகளும் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பதும், ஃபோனில் பேசுகின்ற சமயத்தில் கூட கவனமாக இல்லை என்றால் தேவையில்லாத குழப்பமோ தேவையில்லாத சங்கடமோ ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். மன அழுத்தம் தான் குழப்பத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம் காணப்படும். எழுபது வயதை கடந்தவர்களுக்கு ஒரு இறுக்கமான சூழ்நிலை காணப்படும். ஏதோ தவறு செய்து விட்டோமோ, அப்படி ஆகிவிட்டதோ, அவருக்கு இது பண்ணிவிட்டோமோ என்ற வருத்தங்கள் மனதை அரிக்கத் தொடங்கும். எனவே ஏதாவது பிரச்சனைகள் பழைய நண்பர்கள் விஷயத்தில் இருந்தாலும் அதை பேசி தீர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தாலே வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கோயில் அமைப்பெல்லாம் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். முதலீடுகளுக்கு உண்டான அனுகூலம் காணப்படும். தடைப்பட்டிருந்த கல்வி போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.